அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான மகிழ்ச்சியான செய்தி, இந்த வாகனங்களுக்கு இனி சுங்க வரி இல்லை, மத்திய அரசு அதிரடியான உத்தரவு. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் விரைவு சாலைகள் வழியாக செல்லும் வாகனங்களுக்கு டோல்கேட்டில் சுங்க வரி வசூலிக்கப்பட்டு வருகிறது. ஃபாஸ்டேக் அடிப்படையில் இந்த கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. தற்போது செயற்கைக்கோள் அமைப்பான ஜிஎன்எஸ்எஸ் வழியாகவும் கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில்தான் தனியார் வாகனங்களை பயன்படுத்தும் வாகன ஓட்டிகள் நெடுஞ்சாலைகள் மற்றும் விரைவு சாலைகளில் தினமும் இருபது கிலோமீட்டர் வரை கட்டணமில்லா பயணம் செய்ய அனுமதிக்கப்படும் வகையில் புதிய உத்தரவை ஒன்றிய அரசு வெளியிட்டுள்ளது. நேற்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ள இந்த உத்தரவை ஒன்றிய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. இதற்கான தேசிய நெடுஞ்சாலை கட்டணம் விதிகள் இரண்டாயிரத்தி எட்டில் திருத்தமும் செய்துள்ளது. அதில் தேசிய நெடுஞ்சாலைகள், நிரந்தர பாலம், பைபாஸ் அல்லது சு சுரங்கப்பாதை உள்ளிட்டவற்றை பயன்படுத்தும் தேசிய அனுமதி வாகனம் அல்லாத பிற வாகனங்களில் குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம் அடிப்படையிலான பயனர் கட்டணம் வசூல் முறையின் கீழ் ஒரு நாளில் ஒவ்வொரு திசையிலும் இருபது கிலோமீட்டர்கள் அவர்கள் சுங்கவரியின்றி பயணம் செய்யலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.